ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரத்தி நானூறில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு அருமையான ஒரு இண்டிபெண்ட் வில்லாவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு ஹாலாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ஃபால் சீலிங்காக இருக்கட்டும், ஏ டு செட் எல்லாமே பார்த்து பார்த்து பில்டப் பண்ண ஒரு அருமையான ஒரு இண்டிபெண்ட் வில்லாவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், அதுவும் உங்களுக்கு டூ பிஹெச்கே இந்த மாதிரியான செக்மெண்ட்டில் இந்த வீடு கிடைக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரைம் லொக்கேஷனில் வீடு கேட்ட நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்காகவே இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வீடை கொண்டுட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரத்தி நானூறில் கட்டின ஒரு நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த ஒரு இண்டி இண்டிபெண்ட் வில்லாவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே வந்து ஒரு ப்ராப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷன், அதே மாதிரி உங்களுக்கு சேஃப்டி கேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்க்கிங் டைலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். இபிக்கான செப்பரேட் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கக்கூடிய இருக்கிற மாதிரியான வீடை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வீட்டோடைய மெயின் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு ரைட் சைடில் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான ஸ்டேர்கேஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்க்கிங்கில் ஒரு நல்ல ஒரு பெரிய காரை நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்க்கிங்லையும் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபால் சீலிங் டிசைனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஏர் ஃப்ளோக்காக நம்ம இந்த வீட்டை பொறுத்தளவு ரொம்பவே வந்து பார்த்து பார்த்து வாஸ்து பிரகாரம் பில்டப் பண்ணியிருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட், அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணின மெயின் டோரும் நம்ம கொடுத்துருக்கோம். வீட்டை பொறுத்தளவு ஃப்ளோரிங் எல்லாமே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கிரானைட்டில் தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபால் சீலிங்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு டிசைனில் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல உங்களுக்கு டிவி யூனிட்டு வித்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த வீட்டோடைய அமைப்புன்றது இருக்கும். கபோர்டு ஒர்க் எல்லாமே உங்களுக்கு ஹால்லேயே கூட கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெரிய ஹாலும் கூட நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எந்தளவு இந்த வீட்டை நம்ம பார்த்து பார்த்து கட்ட முடியுமோ அந்தளவு வந்து நம்ம மக்களுக்காகவே நம்ம பெஸ்ட்டாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
இந்த வீட்டை பொறுத்தளவு இது வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடு. ரொம்ப வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பெட்ரூம்ஸ் எல்லாமே நல்லா உங்களுக்கு நல்லா பெரிய சைஸில் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டோர் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், ரெடிமேட் டோரு. அதே மாதிரி உங்களுக்கு வெண்டிலேஷனுக்காக ஏர் ஃப்ளோ நல்லா இருக்கிற மாதிரியான விண்டோஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வித் உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட்டோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த பெட்ரூமை உங்களுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து சீலிங் உங்களுக்கு சீலிங் ஃபுல்லாக ஃபால் சீலிங்கில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட்டு, அதே மாதிரியான கபோர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு எல்லாமே வந்து இந்த வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து ஸ்பேசியஸாக உங்களுடைய திங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ப்ராப்பராக இந்த பெட்ரூமில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீட்டோடைய அட்டாச்சு டாய்லெட்டை பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு யூபிவிசி டோர் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் பண்ணினது. உங்களுக்கு அப் டு சீலிங் வரைக்கும் வால் டைல் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஷவரு, கெசேரு, வால் வால் மிக்சரு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு கோல்டு வாட்ரு, ஹாட் வாட்டருக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
பஞ்சாபூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே தீரன்மா நகர் bus stand, Saranathan college, Indira Ganesan college, Harshamitra ஹாஸ்பிட்டல்னு CKP அவென்யூக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. Grand arch permanent compound wall, twenty thousand square ஃபீட்ல children's park, solar street light, three phase E B facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டா வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்கு. நம்ம சிகேபி அவென்யூல பிளாட்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் பத்திரம் பதிவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வீட்டோடைய கிச்சன் ஏரியாவை தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக இருந்து சமைக்கக்கூடிய சமைக்கக்கூடிய சமைக்கிற மாதிரி நல்லா அருமையான ஒரு கிச்சனை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒரு செமி மாடலர் கான்செப்டில் வந்து பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் திங்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக அந்த வீட்டை பொறுத்தளவு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கேயும் கூட உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃப்ளோரில் கிரானைட் தான் பதிச்சிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து செல்ஃபு செல்ஃபில் வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். டோர்ஸ் எல்லாமே போட்டு உங்களுக்கு நல்ல திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு ஒர்க்கிங் டாப் எல்லாமே நல்லா உங்களுக்கு பெரிய நல்லா ப்ராப்பராக இருக்கிற மாதிரியான நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி உங்களுக்கு பீடிங் கவரேஜோட கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த வீட்டோடைய செகண்ட் பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி இந்த பெட்ரூமையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கிற மாதிரியான ரெடிமேட் டோரை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு வுட் ஒர்க்காக இருக்கட்டும், டோர்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்கிற மாதிரியான மெட்டீரியலை யூஸ் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் இல்லாத இல்லை, ஆனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாமே வந்து விட்டு பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு ஃப்ளோரிங் ஃபுல்லாக உங்களுக்கு கிரானைட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால ரொம்ப வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இங்கேயும் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு அட்டாச்சு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டு கொண்ட ஒரு டாய்லெட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தவரை ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு உண்டு. சேம் நான் அந்த பெட்ரூமில் சொன்ன மாதிரி தான் இங்கேயும் கூட அப் டு சீலிங் வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வால் டைல் பதிச்சிருக்கோம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரியான சவர் கேசர் அதுக்கான எல்லா ப்ரொவிஷனும் அந்த வீட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே அது இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரியான ஒரு வீடை தேடி தேடக்கூடிய மக்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடை கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டான வீடு தான் இது. எதனால் அப்படின்னா இந்த லொக்கேஷனில் இந்த பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு ஸ்டேர் கேஸ்க்கு கீழே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட்டும் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் செட்டில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கெஸ்ட் யாரும் வராங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டாகவே கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே ஸ்டேர் கேஸில் போயிட்டு ஓப்பன் டெரஸை பார்க்கலாம். இந்த வீட்டோடைய பட்ஜெட்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எயிட்டி ஃபோர் லேக்ஸ், அதாவது எண்பத்தி நாலு லட்ச ரூபான்றது இந்த வீட்டோடைய பட்ஜெட்டு. அதே மாதிரி இந்த வீட்டோடைய பில்டப்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி டூ பிஹெச்கே, அதாவது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கொண்ட வீடாக அந்த வீடை நாங்கள் கட்டியிருக்கோம். இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் நம்ம பஞ்சப்பூர் அவுட்டர் ரிங் ரோடு, அந்த ரிங் ரோட்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன் ரோட்டில் ரொம்பவே நியர்பையில் உங்களுக்கு
சாய்பாபா கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில்.
இந்த வீட்டோடைய ஃபர்தர் டீட்டெயில் அந்த வீடை புக் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய veedu veettumanai santhai யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.